இது திருஷ்டி பூசணிக்காய் அப்படின்னு நினைக்கிறேன்.
கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த அளவு தான் கட். காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம்.
அஞ்சம்மா, குழம்பு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது.
சரி, இங்கே பக்கம் தானே, பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம். இப்போ கரெக்டாக ஒரு
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நாங்களும் இன்னைக்கு சூப்பராக இருக்கோம். மழை போய் வெயில் வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை வேலை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ தான் கொஞ்சம் வெயில் ஆனால் வந்து எட்டி பார்த்துருக்காரு. நம்ம தான் துணி நேற்று துவைச்சி வச்சோம், இன்னைக்கு காலையிலையும் துவைச்சது இருக்குது. வெயில் இல்லாமல் காய போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஒரு ஸ்மெல் அடிக்கும் பார்த்தீங்களா காய போட்டாலும். கம்ஃபர்டெல்லாம் முக்குறோம், இருந்தாலும் அந்த என்ன சொல்கிறது, அந்த ஸ்மெல் வரும் காயாமல் இருந்தால். அதான் கொஞ்சம் வெயில் அடிக்குமே ஃபஸ்ட்டு வேலையாக மாடியில் கொண்டு போய் காய போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. சரிங்க, சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம வந்துட்டு மாடியில் காய போடலாம்னு நினச்சிட்டு எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டோம். பார்த்தா மாடியே அப்படியே சொத சொத சொதன்னு இருக்கு. இதில் துணி காய போட்டால் எப்படி மறுபடியும் எடுத்து துவைக்க நம்மளால தெம்பு இல்லை. அதனால சரி கீழேயே கொடி இருக்குல்ல, மேக்ஸிமம் அங்கேயே போட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு. இன்னைக்கு கொஞ்சம் இந்த கரணை கட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி வாங்க கீழே போய் காய போட்டுக்கிடுவோம். எனக்கு ஜாதிப்பூ ரொம்ப பிடிக்கும். இந்த ஜாதி பூ ரொம்ப கிடைக்காது, ஒரு அஞ்சாறு பூ கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது கிடைக்கும் போதெல்லாம் என்னோட இது என்னன்னு தெரியுமா, ஊருக்கு வந்த ஞாபகம் வரும். அப்படியே ஊர் பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த பூ பிடிக்கும்னு சொல்லுங்க. நல்லா இருக்குங்க வாசம்.
தோசை ரெடி ஆயிடுச்சாம்மா?
ரெடி ஆயிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல காலையில சாப்பிட்றதுக்கு வந்துட்டு தோசைங்க. தோசையும் சட்னி தான் அரைச்சிருக்கேன். அப்படியே மழை மாறி கொஞ்சம் வெயில் இப்பதான் வந்து எட்டி பாக்குறாங்க. சரி வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் வெயில் அண்ணா அப்படின்ட்டு சமையலவே ஆரம்பிச்சிட்டோங்க. பசங்க வந்துட்டு இன்னைக்கு பாப்பாவுக்கு நல்ல காய்ச்சல், அதனால ஸ்கூலுக்கு போகல. நம்ம அஜோ மட்டும்தான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறான். அவனுக்கு காலையில ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அப்படியே எவ்வளோ சாப்பாடு கொஞ்சம் குழம்பெல்லாம் வச்சு ரெடி பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு போயிடுவான். நம்ம சமையல் வேலையுமே முடிச்சுக்கிடுவோம். அப்படியே நம்ம தோட்டத்துக்கு போகவும் கரெக்டாக இருக்குங்க. அதனால தோசை இன்னைக்கு வந்து சட்னி சாப்பாடு காலையில. மதியத்துக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஒரு டிஷ் பண்ண போறோம். என்னங்கிறத நான் அதை சமைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் பேரே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் அந்த மாதிரி. சரிங்களா? சரி கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணட்டா?
நம்மளுடைய தோசையும் சட்னியும் சாப்பிடலாமா? காலையிலேயே ஒரு எட்டு மணி எட்டரைக்குள்ள சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா தெம்பா இருக்கும். அதனாலதான் காலையிலேயே சமைச்சு சாப்பிடுறது. சமையல் மேக்சிமம் முடிச்சிடுறது அந்த டயத்துக்குள்ளேயே முடிச்சிடும். எட்டு மணிக்குள்ள சமையல் வேலை முடிச்சிடணும். சாப்பிடலாமா? நல்லா இருக்குங்க. அப்புறம் பார்க்கலாம். நம்ம வந்துட்டு ஆஹ் போன தடவை பூசணிக்காய் வச்சு சமைச்சிருந்தோம். அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அஹ் பரங்கிக்காய், அப்புறம் அரசாணிக்காய், பூசணிக்காயின்னு நான் சொன்னேன். டவுட்டா இருந்துச்சு, கன்ஃபியூஷனா இருந்துச்சு. அது எல்லாமே நிறைய பேர் சொன்னீங்க, கிளியர் பண்ணி விட்டுட்டீங்க. சரி, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. என்னப்பா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்றா கொண்டு வந்து எங்களை காமிக்கிற அப்படின்னு பாக்குறீங்களா? இதுக்கு பேரு இங்க வந்துட்டு உம் கும்பளைஞான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதுக்கு ஒரு பெட் நேம் இருக்கு, சாரத்தில் குட்டப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா இதுக்கு மேல ஃபுல்லா அந்த சாம்பலா இருக்கு பாருங்க, ஒரு சாம்பல் நிறமா இருக்குமா, அதனால சாரத்தில் குட்டப்பன் அப்படின்னா சரிங்களா. இது வந்துட்டு நம்ம இப்பதான் ஃப்ரெஷ்ஷா பறிச்சுட்டு வந்தோம். நல்லா பனி இருக்கா, அப்படியே இந்த ஐஸ் கட்ட பாரு, அந்த ஐஸே இருந்தா மேலாக இருக்கு பாத்தீங்களா, சூப்பரா இருக்கா? சரி, இதை வச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டு நம்ம குழம்பு வைக்க போறோம். உம் அஹ் வித்தியாசமான சமையலெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நம்மளும் கொஞ்சம் வித்தியாசமான சமையல் பண்ண போறோம். இதை வச்சு இன்னைக்கு சூப்பரான ஒரு குழம்பு. இந்த தொளி கொஞ்சம் கட்டியா இருக்கும் பார்த்துக்கோங்க, கட் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இந்த துளியை வந்து. என்னடா தங்கம் அஜோ வந்திருக்கான்.
நல்ல மணம்
ம், நல்ல வாசனை இருக்குடா. என்ன அத்தர் போட்டையா? ரெடி ஆயாச்சு ஸ்கூலுக்கு போக தங்கம். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த உள்ள இருக்கும் பாத்தீங்களா அந்த விதை, அதை வந்து இந்த இப்படி அழகா அப்படி சீவணும்னா அது வாட்டுக்கு வந்துடும்.
நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப குட்டியாக வேணும்னா அப்படி வச்சுக்கலாம். இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் மீடியமாக வேணும் அப்படின்னா அப்படியும் வச்சுக்கலாம். இல்லைப்பா இந்த மாதிரியே போதும் அப்படின்னா இந்த மாதிரியே கட் பண்ணிக்கலாங்க. அது வந்து ஒவ்வொரு பீஸ் எடுத்து சாப்பிட்றதுக்கு அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் இந்த அளவில் நான் கட் பண்ணுறேன். சரிங்களா?
நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டுக்குவோம். இது எல்லாமே குக்கர்ல போட்டு ஒரு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிடுவோமா? தக்காளி, வெங்காயம், அதே மாதிரி இந்த சாரத்தில் குட்டப்பன் இவங்களை எல்லாரையும் சேர்த்து ஒரு விசில், ஒரே ஒரு விசில் போதும்.
பண்ணி போட்டுக்கலாமா? அவ்வளோதாங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் போல உப்பு சேர்த்து, அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க.
கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நம்ம வந்து குக்கரில் ஒரு ரெண்டு விசிலு, ஒரு விசிலே போதுங்க. இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துக்கலாமா? தேங்காய், சீரகம், மஞ்சத்தூள், பூண்டு, அதே மாதிரி சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை நான் எடுக்க மறந்துட்டேன், இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். அது கூட கொஞ்சம் மோளை தனியாக வச்சுக்கிறணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால தாங்க இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாமா?
எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் போல வெந்தயம், கொஞ்சம் போல கடுகு, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டோங்க. குழம்பு வந்து அப்படியே நல்லா தக தகன்னு இருக்கணும். அதுக்காக அந்த மேலாக கொஞ்சம் மூளை மிளகாத்தூள் அந்த எண்ணெயிலே போடணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஊற்றிக்கலாம். வாசனை இருக்குது பார்த்தீங்களா, அது போகணும். அந்த சாரத்தி குட்டப்பன் கும்பளைங்காய் அதுவுமே நல்லா வெந்துருச்சு. தக்காளி, பெரிய வெங்காயம் எல்லாம் சேர்த்துருந்தோமா, அது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அதில் சேர்த்துக்கலாமா? உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாமா? உப்பு கம்மியாக தான் இருக்குது. உப்பு வந்து நம்ம சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் மூளை தயிர், நல்லா கெட்டியான தயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கிறணுங்க. இன்னும் சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா சுட சுட சாதம், இந்த குழம்பு ஊற்றி ஒரு கருவாடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்புறம் முக்கியமான விஷயம், தயிர் ஊற்ற வேணாம். கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருவாடை வந்து நம்ம கழுவி இதில் சேர்த்துக்கிறணும். இந்த கொதிச்சு வரும் பார்த்தீங்களா, அந்த டயத்தில் சேர்த்துக்கிட்டா சூப்பரான அந்த கும்பளைங்க கருவாடு போட்ட குழம்பு ரெடி ஆயிருங்க. அது அப்படி நம்ம ட்ரை பண்ணலாம். நான் வந்துட்டு இப்போ நாங்கள் விரதமாக இருக்கோம், அதனால தான் கருவாடு சேர்க்கல. இனி ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு விரதம், ம் அதனால நான்வெஜ் எதுவுமே நம்ம சேர்க்க மாட்டோம். வெஜிடேரியனாக தான் இனி வர்ற குழம்புகள் எல்லாமே மேக்ஸிமம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதாங்க. இது வந்து ரெடி ஆகட்டுமா? நம்ம வந்து நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து கொஞ்சம் மூளை நல்லா கட்டி தயிர் சேர்த்துக்கலாமா? குழம்பு வந்து நல்லா கொதிக்குதுங்க. நம்ம தயிர் ஊற்றுனதுக்கு அப்புறம் குழம்பு கொதிக்க விடக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் தயிர் ஊற்றணும். என்னன்னா இது மண் சட்டினால இந்த சூடு தன்மை இருக்குமா, நம்ம ஊற்றின பிறகு கொஞ்சம் சூடாக இருக்கும், அப்போ கரெக்டாக இருக்கும். அதனால அது தயிர் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு மறுபடியும் சேர்த்துக்கிறணும். அப்படி இல்லாட்டி நம்ம காய் வேக வைக்கும் போதே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும், சரிங்களா? பாக்கெட் தயிர் தான் நான் எடுத்திருக்கேன்.
அந்த தயிர் ஊத்துனதுக்கு அப்புறம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
சூப்பராக இருக்குது.
மைக்கு வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. புது மைக்கு இப்போ ரெண்டு மைக்கு வாங்கிட்டோம், ரெண்டுமே போயிடுச்சு. இப்போ மூணாவது ஒரு மைக்கு ஆர்டர் போட்டிருக்கோம். என்ன பண்ணன்னு தெரியல. சரி வரட்டும் அப்படின்ட்டு தான் இருக்கும். அதனால கொஞ்சம் சவுண்டு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்க. அடுத்த ஒரு ரெண்டு ஒரு வாரத்துக்கு சரியாயிரும். ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன் இங்கே வர. என்ன மச்சான் போட்டே இப்போ நாலு நாள் ஆச்சுங்க, இனி வரல. அடுத்த வாரம் தான் வரும்னு காமிச்சிருக்காங்க, பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. அந்த புளிப்பு உரப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா இருக்கு. குழம்புமேவும் சூப்பராக வந்திருக்குங்க. ஒரு சிலர் வந்து இந்த குழம்பெல்லாம் வச்சுட்டு கடைசியாக தாளிச்சு ஊற்றுவாங்க. நம்மளுக்கு எதுக்கு ரெண்டு வேலை அப்படிங்கிறதுனால தான் நான் அதை ஃபர்ஸ்டே தாளிச்சிட்டு அதுக்கு ஃபுல்லாக அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டிருக்கேன். சரி
அஞ்சம்மா, குழம்பு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன், நல்லா இருக்குது.
சரிங்க சரிங்க மச்சான். என்னோட அஜோ குட்டை தங்க புள்ள செல்ல புள்ள ரெடி ஆகிட்டா ஸ்கூலுக்கு போக. சூதானமாக போயிட்டு என்ன, பாய் பாய் சொல்லிடு. சரி கேட்டை திறப்பா. டாட்டா. பிங்கி அம்மா, பிங்கி குட்டி ஓகேவா? பிங்கி குட்டிக்கு வந்து நல்லா ஃபீவருங்க. அதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பியிருக்கோம். இன்றைக்கி ஸ்கூலுக்கு விடலை. அந்த மழையும் பனி குளிர் அதிகமாக இருக்கா, இப்போ வந்து வெயில் அடிக்குது. அந்த டிஃப்ரெண்ட் வரும்போது குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஃபீவர் இருக்குது. அவனுக்கு லேசாக சளி இருக்குது, இருந்தாலும் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்ட்டு இன்றைக்கி கிளம்பிட்டான். பாப்பா குட்டியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வர்றேங்க. நல்லாவே வெயில் அடிக்குது இப்போ. ஒரு பஸ் வருங்க நம்ம வீட்டு முன்னாடி, அந்த பஸ்ஸில் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பியிருக்கோம். சரி வாங்க போகலாம். நம்ம சரி இங்கே பக்கம் தானே, பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம். இப்போ கரெக்டாக ஒரு பதினொன்று அஞ்சுக்கு ஒரு பஸ் வரும், அதில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. மச்சான் வந்து கடை திறக்க போயிட்டாரு. நம்ம ரெண்டு பேரும் நானும் பாப்பாவுமே போயிட்டு வந்துடலாம்ல அப்படின்ட்டு தாங்க போய் என்னன்னு பார்த்துட்டு அப்படியே வரலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நல்லா இருக்கு வெயில் இப்போ. எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு.
நம்ம பேசிகிட்டு இருக்கும் போதே பஸ்ஸு வந்துருச்சுங்க. அப்புறம் என்னப்பா அப்படின்ட்டு பஸ்ஸில் ஏறிட்டோங்க. நம்ம பஸ்ஸில் போகிறப்ப இந்த வீடு இந்த செடிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சுங்க. காரில் தானே அடிக்கடி போகிறோம், அப்போ வந்து குட்டியாக தானே இருக்கும், நம்மளுக்கு அவ்வளோவா தெரியாது. இப்போ உயரமாக இருந்து பார்க்குறப்ப அதோட அழகு தனித்துவம் மிக சிறப்பாக இருந்தது மக்களே. அடுத்து பார்த்திங்கன்னா ஆஸ்பத்திரியில் போய் பாப்பாவுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு மருந்து வாங்கிட்டோம். அப்போ தான் மச்சான் ஃபோன் போடுறாரு, நீங்கள் அங்கேயே இருங்க நான் வர்றேன், நம்ம அடிமாலி வரைக்கும் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு. சரிங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் நானுமே ஒரு டீ குடிக்க போனோங்க. சமோசா பார்க்கவும், சமோசா அப்படின்னா சோமாஸ் சொல்லுவோம் இல்லையா, சோமாஸ் அதை பார்க்க எனக்கு ஆசை வந்துருச்சு. ஊர்ல எல்லாம் ஃபஸ்ட்டு வந்துட்டு தீட்டருக்கு போனால் இந்த மாதிரி சோமாசு விற்று வருவாங்க. சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட் இப்போ இருக்காப்பா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையவே கிடையாதுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, கிடைச்சது சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்னு சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கும்போதே மச்சான் வந்துட்டார். வந்து நாங்கள் அடிமாலி வரைக்கும் போனோங்க. அங்கே போய் ஒரு ஒன்று ரெண்டு வேலைகள் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே ஒரு நர்சரி இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தா விதவிதமாக செடிகள் கொடிகள் அந்த மாதிரி எல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற செடிகளே தான் இருந்துச்சு. அப்புறம் நிறைய இன்டோர் பிளான்ட் வச்சுருக்காங்க. நிறைய மக்கள் வந்து இப்போ இன்டோர் பிளான்ட்டு அந்த மாதிரி விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் செடிகள் இருக்குது அப்படின்னாங்க. சரிப்பா நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாது, சரி கிளம்பிடுவோம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இந்த பாம்பு, இந்த மூங்கில் இருக்குது பார்த்தீங்களா, இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நம்ம காரில் கொண்டு போக முடியாது, அதனால அதை வாங்கலைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே இந்த ஒரு பெட் ஷாப் இருந்துச்சு. அவர் வந்து அந்நேரம் பார்த்து சாப்பிட போயிட்டாராம். இல்லாட்டி இதுலேருந்து ஏதாச்சும் நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சதை எடுக்காமையே வந்திருப்போம். கண்டிப்பாக ரெண்டு மூணு தூக்கிட்டே வந்திருப்போம். ஆனால் அவர் வரதுக்கு இனி லேட் ஆகும் அப்படின்றனால சரி இது கடை வேற பூட்டியிருக்கு, அதிலிருந்து எட்டி பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு உள்ளே பார்த்து ரெண்டு மூணு இதெல்லாம் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவோம் மச்சான் அப்படின்ட்டு கிளம்பிட்டோங்க. பாப்பா வண்டியிலே உக்காந்துக்கிட்டா, இது நான் வரலப்பா நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்ட்டு. இன்ஜெக்ஷன் போட்டதுக்கு அதுக்கு அவளுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும் போலங்க, அதனால கூட இருக்கலாம் இல்லையா. அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜாக்காடு அப்படிங்கிற இடத்துல வந்து சரி நம்ம கேட்ட செடி இங்கே இருக்கான்னு பார்க்கலான்னு அங்கே போய் பார்த்தா நம்ம கேட்ட செடியை தவிர மற்ற எல்லா செடியும் அப்படி விதவிதமாக வச்சுருக்காங்க. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்களா, இது மூவாயிரம் ரூபாயாங்க இந்த மரச்செடி. ஆனால் நல்லா இருக்குல்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக விதவிதமாக செடிகள், ரோஜா, ஜெமந்தி, இந்த பூ பேர் ஜெர்பரை ஜெர்பரி ஜெர்பரா அப்படிங்கிற பூவுங்க. இது நம்மக்கிட்டே இருக்குது. ஆனால் அது அப் அந்த டயத்தில் பூக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா பூக்கள் ஒன்றும் இல்லைங்க. இது வந்து ஜெவந்தி பூ சூப்பராக இருக்குல்ல. நிறைய கலர் வெரைட்டி வச்சுருக்காங்க. என்ன ஒரு தொட்டி நூறுரூவா நூற்றி இருபது ரூபா அப்படின்னாங்க. சரிப்பா சரிப்பா எல்லாம் பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு. ஆனால் நம்ம கேட்ட செடி எப்போ வரும்னு கேட்டதுக்கு அடுத்த வாரம் வரும் அப்படின்னாங்க. சரி வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு வந்துட்டேங்க. இந்த செடி பாருங்களேன், இது நம்ம வீட்டில் இருக்குங்க, பெரிய மரமாகவே இருக்குது. ஆனால் நம்ம செடியோட மதிப்பு இங்கே வரும்போது தான் தெரியுது. ஐநூறு எழுநூறு அப்படின்னெல்லாம் விலை சொல்லும் போது ஆஹா நம்ம வீட்டில் இருக்குது, நம்மளுக்கு அதோட மதிப்பு தெரியாமல் இருக்கே அப்படின்னு தோணுச்சுங்க. இதெல்லாம் பாருங்களேன், ஃபுல்லாக இன்டோர் பிளான்ட் தாங்க. இப்போ எல்லாருமேவும் வீட்டு முன்னாடி செடி செடி வைக்கிறோமோ இல்லையோ, வீட்டுக்குள்ளே வந்து செடி வளர்க்க ஆசைப்படுறோம் இல்லையா, அதனால கூட இப்போ நிறைய டிமாண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் பார்த்தேன், இதெல்லாமே பார்த்துட்டு சரிங்க மச்சான் நம்ம கேட்டு வந்தது இங்கே இல்லை போயிடுவோமா அப்படின்னு வாசலுக்கு வர்றோம். இந்த காண மிளகா செடிங்க அப்படியே சூப்பராக காய்ச்சிருக்குங்க. காந்தாரி மிளகான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க. எனக்கு ஆசை தான் ரெண்டு மூணு பறிச்சுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க நர்சரியில் வச்சுருக்காங்க, நம்ம அப்படிலாம் தொடக்கூடாது அப்படின்ட்டு வேண்டாம் அப்படின்னு வந்துட்டோங்க. நம்ம வழக்கமாக காய்கறி வா நாற்று வாங்குற ஒரு பண்ணை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பண்ணைக்கே வந்துட்டோம். அங்கே பார்த்தா அவங்க இந்த தடவை தடபுடலாக பண்ணியிருந்தாங்க. நீங்களே பாருங்களேன், எவ்வளோ தூரம் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க செடிகள், இந்த காய்கறி நாற்றுகள். நம்மளுக்கு எது எது செட் ஆகும்னு தெரியாது. ஆசைப்பட்டு எல்லாம் வாங்கிட்டு போய் அங்கே போய் வச்சா வராது. அதனால நம்மளுக்கு தேவையானதை மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கிருவோமா மச்சான்னு கேட்டேன். சரிப்பா அப்படின்னாரு. இதை எடுக்கவா அதை எடுக்கவான்னு ஒரே கன்ஃபியூஷன். அப்புறம் அதில் ரெண்டு இதில் ரெண்டுன்னு சொல்லி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்னங்க, நம்ம அன்னைக்கு வந்ததுலேருந்து மழை அடிக்குது அடிக்குது. இன்னைக்கு மூணு நாள் நாலு நாள் ஆகுது, இது வரைக்கும் மழை விடவே இல்லை. நம்மளும் தோட்டத்து பக்கம் போகவும் முடியலைங்க, அந்த அளவு மழை அடிக்குது. நாங்கள் வந்த நைட்லேருந்து மழை ஆரம்பிச்சது இன்ன வரைக்கும் வெறிக்கவே இல்லை. நம்ம அந்த வாய்க்கா அருவி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தண்ணி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுங்க. சரிப்பா என்ன பண்ணுறது, சரி மழை வெறிக்கவும் நட்டு நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன், உங்களுக்காக கண்டிப்பாக எடுத்து போடுவேன் சரிங்களா. நிறைய மக்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இந்த நேரத்தில் சொல்லி சொல்லிக்கிறேங்க. நன்றியெல்லாம் எதுக்குப்பா, நாங்களும் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மைதான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சரிங்களா. இது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற சர்ச்சுங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு பாப்பாவை இறக்கி விட்டுட்டு நம்ம காய் வந்து காய போட கொடுத்துருந்தோம் இல்லையா, ஏலக்காய் பறிச்சது, அதை வாங்கிட்டு வந்துடுவோன்னு அங்கே போனோங்க. இது பார்த்திங்கன்னா இங்கே தான் நம்ம கொடுக்குறோம். போன தடவை வேறு இடத்துல கொடுத்துருந்தோம், இந்த தடவை வேறு இடத்துல கொடுத்துருந்தோம். அதுதாங்க இது வந்து ஸ்டோரு. இது பார்த்திங்களா காய். இது வந்து ஒவ்வொருத்தவங்களோட பேர் எழுதி சாக்கு மூட்டையாக கட்டி வச்சிருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வரிசையாக ஒவ்வொருத்தவங்களதா எடுத்து இது காய போடுவாங்க. இது வந்து ட்ரம்முங்க. இதில் காயை கொட்டி தண்ணியை விட்டுருவாங்க. தண்ணி விட்டு இந்த ஏலக்காய் பறிச்சுட்டு வந்தது எல்லாமே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் தாங்க ப்ராசஸ் நடக்கும். காய வைக்கிற ப்ராசஸ் அதில் தான் நடக்கும். இது வந்து காஞ்சிருச்சு. அங்கே ஒரு பையன் உட்காந்து அள்ளி கொடுக்குறான் பார்த்தீங்களா. இந்த கூடையில் வந்து இதை அள்ளிட்டு போய் அங்கிட்டு ஒரு மிஷின் இருக்கும், அந்த மிஷினில் வந்து போடுவாங்க. போட்டுட்டு அது வந்து இதோட தூசி அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணி சுத்தமான ஏலக்காய், அதாவது சரக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, காஞ்ச சரக்கு அப்படின்னா இது வந்து காஞ்ச ஏலக்காய் அப்படிங்கிற அர்த்தங்க இங்கே. அதை வந்து நல்லா இந்த ப்ராசஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா. மேலே கொட்டி கீழே அப்படியே சல்லடை போட்டு வருதா பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது. இதை வந்து காற்று போகாமல் நல்லா பிளாஸ்டிக் கவரில் போட்டு கட்டி சாக்கில் போட்டு சூ நல்லா பாதுகாப்பு பண்ணி வச்சுட்டோன்னா எத்தனை நாள் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. அந்த கலரும் அந்த வாசனையும் அதோட தன்மையுமே மாறாமல் இருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்குல்லங்க. இதெல்லாம் நம்ம காய் தாங்க. நம்ம இதை வாங்கிட்டு இப்படி வீட்டுக்கு கிளம்புறோமா. இது வந்து ஹைடெக் முறையில் இந்த ஸ்டோர் வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம போன தடவை போட்டது வந்து நார்மலான ஸ்டோராக இருந்துச்சு. இந்த தடவை கொடுக்குறது வந்து ஹைடெக், எல்லாமே மாறுது அப்படின்ட்டு அவங்களும் மாற்றிட்டாங்க. இது பார்த்தீங்களா, அந்த காஞ்ச சரக்கை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு சாக்கில் அவங்கவுங்க பேர் எழுதி போட்டு பத்திரப்படுத்தி வச்சுருவாங்க. நம்ம வந்து காய்ஞ்ச அந்த அதுக்கான அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு நம்மளுடைய பொருளை வாங்கிட்டு நம்ம போயிடலாங்க. இந்த மாதிரி தாங்க ஏலக்காய் ப்ராசஸ் பண்ணி நம்ம வந்துட்டு அறுவடை பண்ணி எடுத்து இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி ஒவ்வொருத்தவங்க கைகளில் வந்து வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற மாதிரி வர்றதே இதுதாங்க. வீட்டில் வச்சாவே அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிறைய ஐதீகங்கள் அதில் இருக்குங்க. என்னங்க மக்களே, நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் எல்லா உறவுகளையும் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே.